வணக்கம். நம்ம இப்போ தொடர்ச்சியாக கரண்ட் அஃபேர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வருஷத்தில் பார்த்திங்கன்னா இப்போ குறியீடுகள் மற்றும் தரவரிசை பார்க்க போகிறோம். அதாவது indices and reports அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்தியா எந்தெந்த இடத்துல பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது. இது எந்த ஒரு எக்ஸாமுக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எஸ்எஸ்சியாக இருந்தாலும் சரி, ஆர்ஆர்பியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு எக்ஸாமுக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது ஹென்லே பாஸ்போர்ட் இண்டெக்ஸ், ஓகேங்களா? ஹென்லே பாஸ்போர்ட் இவங்க தான் ஹென்லே அந்த அமைப்பு தான் வெளியிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா இந்தியாவோட இடம் எண்பது, ஓகேங்களா? எண்பது. உலக பென்ஷன் குறியீடு, பென்ஷன் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐந்தாவது இடத்துல இந்தியா இருக்குது. உலக ஊழல் குறியீடு, கரப்ஷன் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? கரப்ஷன் கரப்ஷனில் இந்தியா வந்து தொண்ணூற்றி மூணாவது இடத்துல இருக்குது, ஓகேங்களா? தொண்ணூற்றி மூணு நோட் பண்ணி வச்சிங்க, ரொம்ப இம்பார்ட்டண்டானது. உலக திறமை குறியீடு, வேர்ல்டு டேலண்ட் ரேங்கிங், இந்தியாவோட நிலை பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஆறாவது இடத்துல இந்தியா இருக்குது. உலக பட்டினி குறியீடு நூற்றி பதினொன்று, ஓகேங்களா? உலக பட்டினி குறியீடு, வேர்ல்டு ஹங்கர் இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. ஹங்கர் இண்டெக்ஸ் நோட் பண்ணி வச்சுங்க இங்கிலீஷில். உலகின் சிறந்த நாடு இந்தியாவோட இடம் பார்த்திங்கன்னா முப்பது, உலக சிறந்த நாடுகள் பட்டியலில் ஃபஸ்ட்டு டென்மார்க் நினைக்கிறேன், ஓகேங்களா? சிறந்த நாடு அப்படிங்கிறதுல, ஓகேங்களா? உலக புதுமை குறியீடு, வேர்ல்டு இனோவேஷன் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா இந்தியா நாற்பதாவது இடத்துல இருக்குது. புதுமையான கண்டுபிடிப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க, புதுமை குறியீடு. உலக அமைதி குறியீடு, ஓகேங்களா? இதில் பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறாவது இடத்துல இருக்குது. நூற்றி இருபத்தி ஆறு வேர்ல்டு பீஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆற்றல் மாற்ற குறியீட்டில் இந்தியாவின் இடம், எனர்ஜி டிரான்சிஷன் இண்டெக்ஸ் அறுபத்தி ஏழாவது இடத்துல இருக்கிறாங்க. ஏற்றுமதி தயார் நிலை குறியீடு தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்குது, ஓகேங்களா? ஏற்றுமதி தயார் நிலை குறியீடு அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணதில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரான்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நோட் பண்ணி வச்சிங்க அடுத்தடுத்த இடத்துல இருக்கிறத. மாணவர்களுக்கான சிறந்த நகரம் எது அப்படின்னு பார்த்திங்கன்னா லண்டன், ஓகேங்களா? உலக அளவில் மாணவர்கள் படிக்கிறதுக்கு எதுக்கு இருந்தாலும் லண்டன் வந்து சிறந்த நாடாக இருக்குது. அடுத்தது உலக பாலின இடைவெளி குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி ஏழாவது இடத்துல இருக்குது. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு இண்டெக்ஸ், ஓகேங்களா? ஜெண்டர் கேப் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜெண்டர் கேப் இண்டெக்ஸு நூற்றி இருபத்தி ஏழு. உலக போட்டி குறியீடு, வேர்ல்டு காம்படிட்டிவ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா நாற்பதாவது இடத்துல இந்தியா இருக்குது. மாநில உணவு பாதுகாப்பு குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேரளா முதலிடத்துல இருக்குது. உலக அடிமை குறை குறியீட்டில் வடகொரியா முதல் இடத்துல இருக்குது, ஓகேங்களா? உலக அடிமை குறியீடு.
உலக பத்திரிகை சுதந்திர குறியீடு இந்தியா வந்து நூற்றி அறுபத்தி ஒன்று, ஓகேங்களா? நூற்றி அறுபத்தி ஓராவது இடத்துல இந்தியாவுடைய உலக பத்திரிகை சுதந்திர குறியீடு, ஓகேங்களா? சர்வதேச அறிவுசார் சொத்துரிமை குறியீடு இந்தியாவினிடம் நாற்பத்தி இரண்டு. வேர்ல்டு இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க, வேர்ல்டு இன்ட இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி இண்டெக்ஸ். உலக அளவில் இராணுவ தளவாடங்கள் அதிகமாக இறக்குமதி செய்த நாடு இந்தியா, ஓகேங்களா? இந்தியா தான் உலக அளவில் அதிகமான தளவாட பொருட்களை இறக்குமதி செய்யுது. அதே மாதிரி ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடு அமெரிக்கா. நம்ம எந்த நாட்டுக்கிட்டேருந்து அதிகமாக இறக்குமதி செய்கிறோம் அப்படின்னா ரஷ்யா, ஓகேங்களா? உலக மகிழ்ச்சி குறியீடு வேர்ல்டு ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, நூற்றி இருபத்தி ஆறு. வேர்ல்டு ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் நூற்றி இருபத்தி ஆறு. அவ்வளோதான். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், thank you.